திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அவினாசிபாளையம் பகுதியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ராமசுவாமி கோவிலில் ராமர் பாதத்துடன் அணில் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. உலகிலேயே எந்த கோவிலிலும் இல்லாத வகையில் அணில் பிரதிஷ்டை இப்பகுதியில் உள்ள இந்த கோவிலில் முதன்முறையாக தற்போது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
வணக்கங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் அழகர்மலை கிராமங்க. கோவில்பாளையம், கோவில்பாளையம் முதல் ரெண்டு ஊரும் சேர்ந்த ராமசாமி கோவில் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. லட்சுமணர், சப்த கன்னிமார், சீதா பிராட்டிங்க, கருடாழ்வார், ஆஞ்சநேயருங்க. இது வந்து இலங்கை போகிறப்ப வந்து இங்கே வந்து தங்கிட்டு போன இடம்னு சொல்லி மிக பழமையான கோயில் சொல்லி மிகப்பெரிய சொல்லி வரலாறு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வரலாறு ஒன்றும் இல்லைங்க, முன்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு 7-8 தலைக்கட்டா நாங்கள் வந்து தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். கொங்கு நாட்டில் பரம்பரையாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமை வந்து நல்லா திருவிழா நல்ல கூட்டமாக இருக்குங்க. இதுக்கு வந்து பச்சை மண்ணுங்க, புத்து மண் வந்து இங்கே முளைச்சு அதை வந்து ராமரை அப்படியே பண்ணி வச்சுங்க. லட்சுமண சீதை எல்லாம் பண்ணி வச்சு காலையில வந்து சுடுலாங்கிறப்போ உடையார வச்சு எல்லாம் மண் புத்து மண் வச்சு எல்லாம் பண்ணி இது பண்ணுறப்போ சுடுலாங்கிறப்போ பொழுதார மழை வந்து 10 அளவு மழைக்கு மேலே வந்துங்க. அந்த சாமி இருந்து கோயில் சுற்றி எதுவுமே அப்படியே நனையலைங்க. அதனால சத்தியுள்ள சாமின்னு சொல்லி அப்படியே வந்து இங்கே ராமரை வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டுங்க. ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னால கூட்டம் அதிகமாக வந்து உள்ள வந்து லட்சுமணன் மேல பத்திரங்கள் வந்து இப்படியே தவறி விழுந்துட்டாங்க. விழுந்தது கொஞ்சம் விண்ணமாகி போச்சுங்க. அது வந்து அப்படியே இருந்ததுங்க. அப்புறம் வெகு நாளாக கொஞ்சம் பூ கொடுக்கல. இப்போ பூ கேட்டாங்க, பூ கொடுத்தாரு. பூ கொடுத்தப்போ லட்சுமணர் வந்து பச்சை மண் புத்து மண் எடுத்துங்க. அதே மாதிரி 7 புத்து மண் எடுத்து அதே மாதிரி களிமண் வச்சு அதே மாதிரி செஞ்சுங்க. பச்சை மண்ணில் செஞ்சு இன்னைக்கு பிரதிஷ்டை வந்து ஐயரை வச்சுங்க, கணபதி பண்ணிங்க, பிரதிஷ்டை பண்ணி வச்சுங்க. இன்னொருத்தர் வந்து பத்திரம் வந்து ராமர் பாதம் வந்து பால் அபிஷேகம் பண்ணோனே அப்படின்னு சொன்னா பச்சை மண்ணுக்கு பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொன்னாட்டி அது கனவுல வந்து ராமரை வந்து சொல்லிங்க. ஒரு ஆத்தாங்க ஒரு கடை போட்டிருந்தாங்க புரட்டாசி வாரம். அந்த ஆத்தா வந்து சொல்லி இந்த மாதிரி கனவுல வந்து சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லி அவர் வந்து ஒரு வருஷமா அந்த ஆத்தா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பூ கேட்டதுக்கு ராமர் பாதம் செய்ய சொல்லிங்க. இங்க பக்கத்துல வெங்கடேசன் சொல்லி சிலசிப்பு குளம் இருக்குதுங்க. அப்படி சொல்லி அதே மாதிரி ராமர் பாதத்து ராமசாமி பாதத்தை பாட்டு வந்து அதே மாதிரி ராமசாமி பாதம் பண்ணி வச்சுட்டுங்க. இங்க ராமர் பாதம் பண்ணி வச்சுட்டுங்க. அப்ப நம்ம பத்திரிகை நிருபர் ஒருத்தர் சரவணன் சொல்லி ஒருத்தர் 3 வருஷமா கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாருங்க. ஒரு ராமர் வாகனம்னு செய்யணும் செய்யணும் செய்யணுங்க. அப்புறம் அவர் வந்து சொல்லிட்டே இருந்தாருங்க. மண் சிலையை செஞ்சு வச்சு அது எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அது கூட இதையும் சேர்ந்து கேட்டங்க, இதை கொடுக்கல அப்படின்ட்டாருங்க. அதனால அணிலுமே ராமரோட வாகனம் அணில்னு சொல்லி அதையும் பிரதிஷ்டை பண்ணி வச்சுங்க. இன்னைக்கு எல்லாமே பண்ணி வச்சு எல்லாம் சிறப்பாக கார்த்திகை ஜோதியின் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே நல்ல முறையாக பண்ணிட்டுங்க. அதனால வந்து இது வந்து கோயில் பிள்ளைங்க ராமசாமி திருக்கோயிலுங்க.
இப்போ இது வரைக்கும் அணிலுக்கு சிலை இருக்குதுங்களா?
இது என்ன வரைக்கும் இங்க இருந்தது தெரியலைங்க. இது என்ன வரைக்கும் வேற எங்கேயும் இது வரைக்கும் இல்லைங்க.
வேற கோயில்கள்ல வேற
இதெல்லாம் எங்கேயும் இல்லைங்க. ஏதாச்சும் நான் ஒன்றும் பார்க்கலைங்க. இன்ன வரைக்கும் போன கோயில் ஒன்றும் பார்க்கலைங்க.
இது முதல் தடவையா?
இது வந்து முதல் முதல் வச்சுருக்குறேங்க. ராமர் பாதம்னு அணில் சிலையும் வந்து முதல் முதல்ல இப்போ தான் வச்சுக்கிறேங்க. இன்னைக்கு வந்து 13/12/2024ங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வச்சுக்கிறேங்க முதல் முதல்ல.
இப்போ இது அதாவது புரட்டாசி மாசம் நிறைய மக்களுக்கு வருவாங்க.
ஆமாங்க.
இப்போ வந்தாங்கன்னா இந்த பாதத்துக்கு அவங்க எப்படி பூஜை பண்ணி அவங்க வந்து
புரட்டாசி மாதம் அதிகமாக கூட்டம் இருக்கிறதுனால வந்துங்க ஒன்று பாதத்துக்கு இது பண்ண முடியாதுங்க. புரட்டாசி 30 நாள் இன்னைக்கு இருக்குங்க. இட நாள் வந்து அது வந்து ராமருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணி சக்கரை பொங்கல் வச்சு அபிஷேகம் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு போகலாங்க. பொங்கல் வச்சு வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு கோயில் நிற்க இருக்குங்க. வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போவாங்க. மாடு கண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து திருநீர் ஏற்று போடுவாங்க. மனிதனுக்கு உடம்பு சரியில்லைன்னா கையை போட்டு விநாயகருக்கு வந்து உப்பு மிளகு வாங்கி போட்டு ஏற்கல மாலை போட்டு அருகம்புல வச்சு கும்பிடுவாங்க. ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை வாங்கி போட்டு கும்பிடுவாங்க. உள்ள ராமருக்கு லட்சுமணருக்கு துளசி மாலை வாங்கி போட்டு கும்பிட்டு கைகள் பாத கன்னட கும்பிடு நிற்குங்க. அந்த கன்னட கும்பிடு போட்டு 5 வாரம் அது வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனாங்கன்னா உடம்பு சரியில்லைன்னா 5 வாரம் வந்தாங்கன்னா நல்லா போயிட்டு 5 வாரம் கழிச்சு பொங்கல் வைப்பாங்க, மொட்டை அடிப்பாங்க, சாமிக்கு வேட்டி துண்டு எடுத்து கொடுப்பாங்க, அன்னதானம் போடுவாங்க. ஒரு வாரம் செஞ்சு பங்குனி உபாதி அன்னைக்கு எங்களுக்கு நல்ல விசேஷமா இருக்கு. நம்ம உடம்பு கை காலெல்லாம் பயங்கரமா வலிக்குதுன்னா நம்மள மாதிரியே இங்க ஒரு உடையார் சொல்லிட்டோம்னா அந்த உடையார் வந்துங்க நம்மள மாதிரியே ஒரு உருவாரம் செஞ்சு வச்சிருவாரு. அது வந்து பங்குனி உபாதி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இங்க வந்து மாடு நாய், மனித எல்லாமே பூச்சி பாம்பு தொந்தரவு வந்தால் பாம்பு பண்ணி வைப்பாங்க, எலி தொந்தரவு வந்தால் எலி பண்ணி வைப்பாங்க.
மாடு நாயின்னு எல்லாம் மனிதன் எல்லாம் ஒரு வீடு வீடு.
வீடு இல்லாத வீடு செஞ்சு வச்சுட்டு போவாங்க. வீடு கட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா அது கோரிக்கை முடிஞ்சா வந்து பண்ணி வச்சுட்டு போவாங்க. கோரிக்கை முடிஞ்சா தான் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. அப்புறம் அதுலேருந்து வர்ற தண்ணீர் தான் வந்துங்க இதுல எங்களுக்கு திருநீராக இங்கே உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. இங்கே எங்களுக்கு தெரிஞ்சு இந்த சூளை வைக்கிறதுலேருந்து அதை எடுத்து திருநீராக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல இருக்கிறது வர்றது இங்கே திருநீராக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலமாக காலங்காலமாக இத்தனை ஆண்டு காலமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த திருவடியும் அணிலும் என்ன அமைப்புல வச்சிருக்காங்க?
திருநா அமைப்பு வந்து கிழக்கு முன்னே வச்சுக்கிறேங்க. ராமரை பார்த்து பார்த்து அணில் வந்து கும்புற மாதிரி எடுத்து வச்சுக்கிறேங்க கிழக்கு பார்த்து.
சூப்பர்.